ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எலெக்ஷன் டைம் ஏகப்பட்ட சேஞ்சஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அதில் வந்து நிறையா சேஞ்சஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டிலையும் பார்த்தோம், எக்ஸாம்ஸ் டேட்லாம் மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ எஸ்எஸ்சியில் ஒரு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா, இந்த எக்ஸாம் டேட்டை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ அது எந்தெந்த எக்ஸாம் எந்தெந்த டேட்டில் மாறி இருக்குது அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதம் மே மாதத்தில் எக்ஸாம்ஸ்லாம் எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் இருக்குல்ல, அது ஃபுல் டேட் மாற்றிருக்காங்க. ஓகே, அந்த இது என்னென்னது எது எதுக்கு மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். Due to general election, general election காரணமாக பத்தொம்போது ஏப்ரல் இந்த இந்த மாதம் பத்தொம்போதில் நடக்க போதில் அதில் இருந்து ஜூன் ஒன்று, அது மட்டும் இல்லை ஜூன் ஜூன் நான்கு அன்று வந்து கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஜூன் நான்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜூன் நான்கில் ஒரு எக்ஸாம் தொடங்குது, ஜூனியர் இன்ஜினியர் எக்ஸாமு. ஸோ அந்த எக்ஸாமும் ஒரு நாள் பின்னாடி, அதாவது அஞ்சு, இப்போ ஜூனியர் இன்ஜினியர் எக்ஸாம் வந்து சிபிஇ தான், கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன். அது வந்து நாலு அஞ்சு ஆறு அந்த டேட்டில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த இதில் ரிவைஸ்டு, அதை ரிவைஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அஞ்சு ஆறு ஏழுக்கு மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, செலெக்ஷன் போஸ்ட் எக்ஸாம் வந்து பேஸ் பன்னெண்டுக்குரியது, அது வந்து ஆறு ஏழு எட்டு மே நடக்கிற இருந்ததை வந்து இருபத்தி நான்கு அஞ்சு இருபது இருபத்தாறு அந்த டேட்டுக்கு மாற்றிருக்காங்க. அதே மாதிரி சப் இன்ஸ்பெக்டர் டெல்லி சிஏபிஎஃப் அதோட இதுவும் மே ஒம்பது பத்து பதிமூணில் நடக்கிறதா இருந்தது. அதை வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போதுக்கு மாற்றிருக்காங்க. அதே மாதிரி சிஹெச்எஸ்எல் அந்த எக்ஸாமையும் பேப்பர் ஒன்றுக்குரிய எக்ஸாம் வந்து ஜூலை மாதம் ஜூலை ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. July first second third fourth fifth eighth ninth tenth eleventh twelfth வரைக்கும் நடக்கும்னாங்க. இதுதான் சொல்லியிருக்காங்க. இது வந்து செக்ரட்டரியிலிருந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண ஒரு நோட்டிஃபிகேஷன். இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Okay, tata, bye bye, see you friends.